அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னன்னு சொன்னா, இலங்கையில நீங்கள் ஒரு சட்டத்தரணியாக வர்றதற்கான வாய்ப்பை இலங்கையின் அரச பல்கலைக்கழகமான இலங்கை திறந்த பல்கலைக்கழகம் வழங்குது. இதுல குறிப்பா நாங்க ஒரு நாலு விடயத்தை பத்தி முக்கியமா பார்க்க வேண்டியது. முதலாவது, இதுல படிக்கணும் என்றால் நீங்க ஒரு சட்டத்தரணியா வர்றதுக்கு உங்களுக்கு என்ன தகமை இருக்கணும்? ஏ லெவல்ல நீங்க ஏதாவது ஒரு பாடப்பிரிவுல மூன்று பாடங்கள்ல சித்தி அடைஞ்சிருக்கணும். அது ஒரு கம்பினேஷனா கட்டாயம் இருக்கணும் என்ற அவசியம் இல்லை. நீங்க ஏதாவது ஒரு வகையில மூன்று பாடங்கள், முக்கியமான மூன்று பாடங்கள்ல சித்தி அடைஞ்சிருந்தா போதும். த்ரீ இயர்ஸ் எடுத்திருந்தா கூட போதும். ரெண்டாவது விடயம் நாங்க பார்த்தோம்னு சொன்னா, அப்படி அது இல்லைண்டா கூட நீங்க ஓ லெவலோட ஏதாவது ஒரு கோர்ஸ் முப்பது கிரெடிட் வர்ற மாதிரி செய்திருந்தீங்கன்னு சொன்னா, அதாவது முப்பது கிரெடிட் கோர்சஸ் வளமையா பார்த்தோம்னா ஒன்பதுல இருந்து பன்னெண்டு மாதங்களுக்குள்ள ஏதாவது ஒரு கோர்ஸ் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் ஒன்றுல முடிச்சிருந்தீங்கன்னா அந்த கோர்ஸை வச்சுக்கொண்டு கூட நீங்க ஏ லெவல் இல்லாம இந்த அப்ளை பண்ணிடும். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு ஒரு செலெக்ஷன் டெஸ்ட் நடக்கும் ஓப்பன் யூனிவர்சிட்டியால. அந்த செலெக்ஷன் டெஸ்ட்ல நீங்க பாஸ் பண்ணணும். இதுல Tamil, general knowledge, I Q, English என்ற நாலு பாடங்களை மையப்படுத்தினா இருக்கும். இதுல ஜென்ரல் நாலேஜுக்குரிய முக்கியத்துவம் இப்ப கொஞ்சம் குறைவா இருக்குது. கரண்ட் விஷயங்கள் மட்டும்தான் இதுல எடுத்துக்கொள்றேன். அந்த தகமையோட நீங்க அப்ளை பண்ணலாம். மூன்றாவது விஷயம் நாங்க இதுல பார்த்தோம்னா, வளமையா ஒரு ஆஹ் விடயம் இருந்தது. அதாவது ஓ லெவல் இங்கிலீஷ்ல சி இருந்தா தான் அப்ளை பண்ணலாம். ஆனா இப்ப அதை கேட்கல, கட்டாயப்படுத்தப்படவில்லை. அதனால இங்கிலீஷ்ல சி இல்லாட்டி நீங்க அப்ளை பண்ணலாம். ஓகே, நாலாவது விஷயம் பார்த்தோம்னா, இந்த தகமை தொடர்புல உங்களோட வயது இல்லை, எத்தனை வயதா நீங்க இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அதாவது பதினெட்டு வயதுல இருந்து சாக போறீங்க ரெண்டா கூட நீங்க அப்ளை பண்ணே இல்லை. அப்ப இதுக்கு ஒரு வயது இல்லை, இல்லை இத்தனை வயசு ஆட்கள் தான் படிக்கலாம், யங்ஸ்டர்ஸ் தான் படிக்கலாம் இல்லை, யாரும் படிக்கலாம். ஓகே, அடுத்த மூன்றாவது அஞ்சாவது விஷயத்துக்கு போனோம்னா, அதாவது இந்த செக்டர் முடிஞ்சு அடுத்த விஷயத்துக்கு போனோம்னா, இந்த கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு வருஷம் பகுதி நேர கற்கினர். நீங்க ஃபுல் டைமா இதுக்காக ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பகுதி நேரமா சனி ஞாயிறு கிழமைகள்லயே படிச்சு கொள்ளக்கூடியதாகவும் நீங்க முழு நேரமா உங்களுடைய நேரத்தை செலவழிச்சு படிக்க வேண்டிய ஒரு கற்கநெறி அல்ல. அடுத்த விடயம் பார்த்தோம்னு சொன்னா, நீங்க வேலைக்கு போய்க்கொண்டோ இல்லாட்டி இன்னொரு கோர்ஸை படிச்சு கொண்டு கூட இதை படிச்சு கொள்ளலாம். அதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. அடுத்த கடைசி விஷயத்துக்கு வந்தோம்னு சொன்னா, இதுக்கான கட்டணம். இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு ஒட்டு மொத்தமாவே உங்களுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் தான் செலவாக போகுது. இதுதான் ஒட்டுமொத்த கட்டண அமௌண்டா இருக்க போது நாலு வருஷத்துக்கும் சேர்த்து சொல்றேன். அப்ப நீங்க மாதம் மாதம் வருஷத்துக்கு ரெண்டு பாட்டாவே பிரிச்சு கட்டையிலும் கட்டைக்குள்ள உங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் தான் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ண போறீங்க. ஆனால் இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், நீங்க ஒரு சட்டத்தரணியா வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்றாங்க. ஒரு சமூகத்தின் நிலைத்த தன்மைக்கு சட்டம் முக்கியமான ஒரு விடயம். அப்ப நான் ஏற்கனவே ஒரு விஷயத்துல இருக்கிறேன், இந்த ஃபீல்டு இவ்வளவு தான் நினைச்சு கொள்ளாம மேலதிக தகமையா கூட இந்த கோர்ஸ் நீங்க படிக்கலாம். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கன்னு கேட்டுக்கொள்றேன். நீங்க சட்டத்தரணியா வர்றதுக்கான இந்த சந்தர்ப்பத்தை பற்றி எல்லாருக்கும் இந்த தகவலை கொண்டு போய் சேருங்க. நன்றி, வணக்கம்.